நான் சொல்கிற ஒரு மூணு டீ காஃபி, இது டீன்னு வச்சுக்கிட்டாலும் சரி காஃபின்னு வச்சுக்கிட்டாலும் சரி, ஒரு நாளைக்கு நீங்கள் மூணு குடிக்கலாம். ஆனால் மூணு குடிச்சிங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது என்ன உங்களுக்கு இதனால் விளைவுகள் என்ன, பாசிட்டிவாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் வீடியோனுடைய முடிவில் சொல்கிறேன். சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். குழந்தைகளிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் வாழ்க்கை முழுவதும் நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த சைடு எஃபெக்ட்டும் point nought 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 one percent கூட வராது. ஏன்னா இது எல்லாமே இயற்கையில் தயாரிக்கப்பட்டது. ஸோ அப்படின்னா என்ன சக்தி வாய்ந்ததுன்னு பாருங்கள். இதெல்லாம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாலே இதெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கும் பொழுது இவ்வளோ ஒரு அற்புதமான தானியங்கள் நம்மக்கிட்ட இருக்குங்கும் பொழுது நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது? ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சிங்க. ஒரு முப்பது நாளுக்கு அப்புறம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்தளவுக்கு இந்த கடுக்காய், இந்த சுக்கு, இந்த இஞ்சி நம்ம உடம்புல ஒரு புது ஒரு தெம்பை கொடுக்கும். லைஃப் ஃபுல்லாக நம்ம சாப்பிட்லாங்க.